ரிஷபராசிக்காரர்களே இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட காலமாக இருக்கு கிரக நிலவரங்கள் என்னென்ன பலன்களை தருது எந்தெந்த இடத்துல கிரகங்கள் இருந்து என்னென்ன பலன்களை தருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க முன்னேற்றத்துக்காகவே நிறைய பாடுபடுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் எப்படியாவது முன்னேறிவிட வேண்டும் எதையாவது பிடித்து நம்ம மேலே வந்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலே இவ்வளவு நாளாக இவங்க பாடுபட்டுட்டே இருக்காங்க ஆனால் இவங்க எடுத்த காரியங்கள் எதுவுமே இன்றைய வரையும் முழுசாக முடியவும் முடியாது அப்படியே முடிந்தாலும் அது தோல்வியில் முடியும் இதனாலே இவங்க நிறைய விரட்டியாயிருக்கலாம் பொருளாதார விழப்பு ஏற்பட்டுருக்கலாம் உறவுகளிடம் இருந்து கூட இவங்களுக்கு தேவையில்லாத சங்கடங்கள் ஏற்படும் என்ன இவன் எதுவுமே செய்யலை அப்படின்ற ஒரு அலட்சியமாக அவங்களை பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க இதனால நிறைய மனக்கவலைகள் தனியாக போய்லாம் அழுதவங்க நிறைய பேர் இருக்காங்க ராசிக்காரர்கள் தனியாகவே நிறைய இடத்துல ரொம்ப கஷ்டப்படுவாங்க வெளியவும் சொல்ல முடியாது என்னத்த சொல்றது இதை சொல்லினா நம்மளுக்கு மறுபடியும் மீண்டும் மீண்டும் பிரச்சனை தானே வரும் எப்படி சொல்றது ஆனால் வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு தனியா எத்தனையோ இடத்துல தனியா சோகமா கவலையா எத்தனையோ இடத்துல இருந்திருப்பாங்க இது எல்லாம் சரியாக கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க இனி உங்களுக்கு நல்லது நடக்கும் பிரச்சனை கிடையாது இருந்தாலும் நீங்கள் முதல் செய்த சின்ன சின்ன தவறுகளை செய்யாமல் இருக்கணுங்க தேவை இல்லாமல் மற்றவர்களை நம்புவதை முதல்ல நிறுத்தணும் யார் எது சொன்னாலும் அது சரியாக தான் இருக்கும் நீங்கள் இத்தனை காலமாக இருக்கீங்க யார் எது சொன்னாலும் அது தான் இருக்குன்னு நம்புங்க சரியாகவே இருந்தாலும் பரவாயில்ல நீங்கள் தப்பாக தான் இருக்குன்னு ஃபஸ்ட்டு நம்புங்க நம்பிட்டு நீங்கள் என்ன செய்யணும் நீங்கள் முடிவு பண்ணுங்கள் அது தவறா சரியோ அதை நீங்கள் முடிவு பண்ணி செய்யும்போது பெரிய பாதிப்பு உங்களுக்கு வரவே வராது மற்றவங்களால தான் உங்களுக்கு பெரிய பெரிய பாதிப்புகளை சந்தித்து இன்றைய வரைக்கும் கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க அதே போல் எத்தனை முயற்சி செய்தாலும் நீங்கள் திருப்பி திருப்பி தோட்டி அடையும் பொழுது திருப்பி எந்திரிச்சு நிற்கணும் தான் நினைக்கிறீங்க அது நல்ல குணம் இது இது வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறது சோர்வடையாமல் முயற்சி செய்கிறது மனசுக்குள்ளே எவ்வளவு கஷ்டம் இருந்தாலுமே இவங்க திருப்பி எதிலியாவது ஜெயிச்சிருவேன் எதிலையாவது ஜெயிச்சிருவேன்னு நினச்சி கரெக்டாக போராடுறீங்க அதெல்லாம் கரெக்டு தான் ஆனால் எதை மாதிரி போராடணும்னு உங்களுக்கு தெரியல எப்படியோ ஜெயிச்சுருவோன்னு நினைக்கிறீங்க எப்படி ஜெயிக்கணும்னு ஃபர்ஸ்ட் ஆலோசனை பண்ணிட்டாலும் இன்னும் ஜெயிச்சிருப்பீங்க உங்களுக்கு நிறைய புரியல நிறைய புரிதல் இல்லை சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை தட்டி கொடுக்க ஆள் இல்லை சரியாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா இன்னாலும் நீங்கள் வெற்றி அடைஞ்சிருப்பீங்க அப்படிப்பட்ட ஆட்கள் நீங்கள் எல்லாத்துலேயும் அறிவு தெளிவாக இருக்கும் சிந்தனை தெளிவாக இருக்கும் யோசிக்கிறது எல்லாம் கரெக்டாக யோசிப்பீங்க ஆனால் செயல்படுத்தும் பொழுது தவறாக வரது காரணம் என்ன கூட இருக்கிறவங்க உங்களுக்கு பண்ண வேலை பொறாம நிறைய பொறாமைனாலே நிறைய இடத்துல தோற்று போயிருப்பீங்க ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு பக்கத்தில் ஒருத்தவங்க சொல்லிகிட்டே இருந்தால் எப்படி ஜெயிக்க முடியும் அதுதாங்க நிறைய நடந்துட்டு இருக்கு உங்கள் வாழ்க்கையில் பொறாம நிறைய பொறாமைப்படுறாங்க உங்கள் எந்த வேலை செய்தாலும் உங்களை பார்த்து பொறாமப்படுறதுக்கு ஆள் இருக்குது அப்படிப்பட்ட ஆட்கள் நீங்கள் உங்களோட குணம் தேஜஸ் எல்லாமே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு அதனால தான் புறாமை வருது என்ன பண்ண முடியும் இதெல்லாம் இயற்கையாக இறைவன் கொடுத்தது அதை பார்த்து அவங்க போது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அதற்கு தகுந்தார் நடந்து பார்ப்போம் நம்மளுடைய வாழ்க்கை நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க கிரகங்கள் நல்லதை செய்யறதுக்கு இறைவனால் படைக்கப்பட்டதானே இறைவன் பக்கபலமாக இருக்கார் இப்போ உங்களுக்கு இறைவன் நல்ல அம்சத்தில் இருந்து உங்களுக்கு வழி நடத்த போகிறாருன்னு பார்த்துக்கோம் ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிநாதனே வந்து சுக்கிரந்தாங்க சுக்கிரன் உங்களுக்கு நல்ல ஒரு அம்சமான இடத்துக்கு வரார் நிறைய லாபத்தை தரார் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்துறார் அதனால தான் இவ்வளோ நேரம் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உங்களால் வெளியே சொல்ல முடியாது காரணம் என்ன சுக்கிர பகவான் உங்களை தடுத்துக்கிட்டே இருக்கார் வெளியே சொல்லாத வேணா வேணாம் சொல்லாத இதெல்லாம் விட்டுடு சரி பண்ணிக்கலாம்னு உங்களை சொல்லிகிட்டே இருப்பார் அதனால தான் நீங்கள் இவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சிரித்த முகத்தோடு இருக்கிறது காரணம் தான் மனசுக்குள்ளே திறந்து பார்த்தா அவ்வளோ கஷ்டம் இருக்கும் ஆனால் வெளியே புன்னகையாகவே இருப்பீங்க யாரும் நம்ப கூட மாட்டாங்க உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குன்ட்டு இது எல்லாமே சுக்கிர பகவான் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு செய்கிற வேலை இது சப்போர்ட் பண்ணுறாரு உங்களுக்கு எப்போயுமே அப்படி தான் இருப்பீங்க எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் வெளியே காமிச்சிக்கவே மாட்டீங்க டென்ஷன் ஆக மாட்டீங்க அமைதியாக இருப்பீங்க சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க இதெல்லாம் உங்களுக்கு ப்ளஸ்ஸுங்க இறைவன் கொடுத்த ஒரு வரம் கூட நினச்சிக்கலாம் உங்கள் ராசிநாதன் நல்ல இடத்துல இருக்கிறது ரொம்ப அம்சங்க உங்களுக்கு சுக்கிர பலம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால பொருளாதார வரவு ஏற்படுது இது வரைக்கும் எங்கேயே கொடுத்து ஏமா அந்த இடத்துல இருந்து கூட வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தம் அங்காளி பங்காளி எல்லாம் இப்போ கூட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஜாகிரதையாக இருங்க வந்தாங்கன்னா வாங்கணுங்க தப்பு கிடையாது ஆனால் எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சுட்டு அவங்க கூட பழகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் உங்களை பற்றியான ரகசியங்களை இனிமேல் வெளியே சொல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க உங்களை பற்றி யாருக்குமே தெரியக்கூடாது நல்லதாக கெட்டது அது நீங்கள் தான் கஷ்டப்படுறீங்க நீங்கள் தானே அனுபவிக்கிறீங்க அதை நீங்களே பார்த்துக்கோங்க தெரிஞ்சால் என்ன பண்ணுவாங்க ஒன்று புறாமப்படுவாங்க இல்லை செய்யக்கூடிய வேலையை தடுக்க முயற்சி பண்ணுவாங்க இது ரெண்டுமே உங்களுக்கு தோல்வியில் முடியலாம் இது நாள் வரைக்கும் இதுதான் நடந்துகிட்ருக்கு இதெல்லாம் தடுக்கணும்னா யார் யார் எங்கே இருக்கணுமோ அங்கே இருந்துக்கிட்டோம் நீங்களும் தனியாக எங்கே நிற்கணுமோ அங்கே நின்றுடுங்க அதுதான் நல்லது இந்த நல்லது வந்து கடைசி வரைக்கும் நிலைக்கும் இல்லைனா கூட இருக்கிற மாதிரி இருந்துட்டு உங்களை அவங்க விட்டு விலகி போகும்போது நிறைய வழிகளை கொடுத்துட்டு போயிடுவாங்க அது தாங்க முடியாம தானே இவ்வளவு நாள் அவசைப்பட்டு இருக்கீங்க இதை திருப்பி நடக்காம பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெற்றி தாங்க உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலனை தராருங்க செவ்வாய் நல்ல இடத்துல தான் இருக்காரு இருந்தாலும் பலன் முழுமையாக கிடையாது சுமாரான பலனாக இருக்குது என்ன பண்ணுங்க ரத்த பந்த உறவுகள் வராங்கன்னா எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க எதாவது தேவையில்லாமல் அவங்க பேசுறாங்கன்னு பொழுது நீங்கள் அதை வந்து காது வாங்காமல் போயிட்டீங்கன்னா நல்லது திருப்பி ஈட்டுக்கீடு பேசி பிரச்சனையை வளர்த்திக்காமல் இருக்கிறது நல்லது அதுதான் இப்போ வேறு ஒன்றும் கிடையாது தாத்தா வழி உறவு கொள்ளுத்தாத்தாவை உறவெல்லாம் ஏதாவது ஒரு உறவு எப்படியோ ஒன்று தேடிக்கிட்டு உங்களை வந்து தேவையில்லாத வீண் வாக்குவாதமும் வீண் விரயத்தையும் ஏற்படுத்திட்டு போயிடுவாங்க ஜாக்கிரதையாக இருங்க அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரன் கொஞ்சம் சரி இல்லாமல் இருக்காருங்க சந்திரன் சரி இல்லைனா வெறும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது உங்கள் மனசு தான் பிரச்சனையாகும் எப்போயும் ஒரே டென்ஷனாக மனக்குழப்பமாக கவலையாகவே இருக்கிற மாதிரி இருக்கும் அதெல்லாம் தவிர்த்துட்டாலே நல்லது எல்லாத்தையும் எவ்வளோ பார்த்துட்டிங்க இதுக்கு மேலே பிரச்சனை வந்தால் சரி பண்ணிக்கலான்ற எண்ணத்துக்கு வாங்க பிரச்சனை வந்துருமோ வந்துருமோன்னு பயப்படாது ஏன்னா ஏற்கனவே பிரச்சனையில் தானே இருக்கிறீங்க இதுக்கு மேலே வருமோ வருமான்னு ஏன் இருக்கணும் அதெல்லாம் தேவையில்லை பிரச்சனை வராது உங்களுக்கு அதை நம்புங்க பிரச்சனை வராது வந்தாலும் என்னால் அதை சரி பண்ணிக்க முடியும் நான் எல்லாத்தையும் பார்த்துட்டான்ற ஒரு தைரியத்தில் இருக்கிற நிச்சயமாக வந்து மன உளைச்சல் ஏற்படாது மன கவலை ஏற்படாது மன சஞ்சலம் ஏற்படாது அது போல் எல்லாத்துக்கும் ஆசைப்பட சொல்லும் இப்போ சந்திரன் சரி இல்லாத பொழுது என்ன பண்ணுவோம் எதை பார்த்தாலும் ஆசையாக இருக்க மாதிரி இருக்கும் இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை கொடுத்துரும் மன கட்டுப்பாட்டை ஏற்படுத்திக்கோங்க மனசை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுங்க உங்க கையில தான் இருக்கு மனசு உங்களை விட்டு அலைய பாய விடக்கூடாது கட்டுப்பாடா வச்சுக்கிட்டீங்கன்னா மாற்றம் வந்துடும் கவலைப்படாதீங்க அடுத்ததான் குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க நிறைய நல்லதை செய்ய போறார் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறார் வளர்ச்சி அடைய போகுது தொழில் ஏதோ ஒரு வகையில் எப்படியோ சிறந்து விளங்குவீங்க தொழில் மூலமா நிறைய மாற்றம் ஏற்படுது வாழ்க்கையில இது வரைக்கும் நான் எதை செய்வேனா மாட்டேன்னா நினைச்சிட்டு இருந்ததெல்லாம் இப்போ நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க கற்பனைக்கு கூட பண்ணாம இருந்த இடத்துக்கெல்லாம் இப்போ குரு பகவான் உங்களை கூப்பிட்டு போவாருங்க நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு நல்ல ஒரு செயல்பாட்டில் இருப்பீங்க வேலை இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக வேலை உறுதியாக கிடைக்குங்க உங்கள் கல்விக்கு தகுந்த வேலை உங்கள் அறிவுக்கு தகுந்த வேலை உங்கள் அனுபவத்துக்கு தகுந்த வேலைலாம் கிடைக்கும் நான் என்னப்பா இவ்வளோ பெரிய அனுபவசாலியான கடைசியில் இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கணும்னு மனசுக்குள்ளே இவ்வளோ நாள் இருப்பீங்க இப்போ அதற்கான காலகட்டம் வந்துருச்சுங்க நல்ல வேலை அமைப்பு கிடைக்கும் மாறுதல் ஏற்படும் அதே போல் திருமண பாக்கியம் ஏற்படும் ரிஷபராசிக்காரர்கள் நல்ல வரன் கிடைக்குதுங்க இப்போ இப்போ நீங்கள் தேடிங்கன்னா நல்ல வரன் கிடைக்கும் உங்களுக்கான வாழ்க்கை துணை சரியான அமைப்பில் ஏற்படும் தைரியமா நீங்கள் எல்லாத்துலேயும் இறங்கி துணிஞ்சு செய்யலாம் கவலை கிடையாது அதே போல குழந்தை பாக்கியம் ஏற்படுங்க குழந்தை பாக்கியம் உண்டாகும் காலம் உங்களுக்கு நல்ல கனிவான காலமாக தான் இருக்குது நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க இதை நீங்கள் பயன்படுத்திக்கிற விதத்தை தான் இருக்குது உங்கள் கையான விதம் தான் எதையும் வந்து அலட்சியப்படுத்தாமல் கரெக்டாக முறையாக யோசிச்சு செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க குரு பகவான் அதே போல் நல்ல நட்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் குரு பகவான் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்க ஆள் இல்லாமல் அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லைங்களா இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை கிடைக்க ஒரு நண்பர்களை ஏற்படுத்தி விடுவார் இது வந்து குரு பகவானோட இயற்கையான குணம் எங்கெல்லாம் அவர் வந்து ஒரு நல்ல இடத்துல அமர்றாரோ அந்த இடத்துலலாம் குருவாக செயல்படுறதுக்கு ஒரு நண்பரையோ உறவினர்களையோ ஒரு யாரையோ ஒருத்தவங்களை அனுப்பிட்டுருப்பாங்க உங்களுக்கு நல்ல நண்பர்கள் வர வாய்ப்பு இருக்குது ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு தவறு நடக்காமல் இருக்க அவங்க பார்த்துக்குவாங்க சிந்தனையை தெளிவுபடுத்த வருவாங்க தட்டி கொடுப்பாங்க எதையெல்லாம் செய் இதையெல்லாம் செய் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கே ஒரு உற்சாகம் கிடைக்கும் இதெல்லாம் குரு பகவான் மூலம் உங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையின் மாற்றத்திற்காக அமையப்போகிறதுங்க அடுத்தது சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்குதுங்க சூரியனும் உங்களுக்கு சிறப்பாக அமைவது நல்ல ஒரு மாற்றம் தாங்க எப்படின்னா உங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே கிடைக்கும் எந்த பதவியில் இருந்தாலும் அதற்கு மேல் ஒரு பதவி போவீங்க உயர் பதவி கிடைக்கும் எந்த வேலையில் இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கான மரியாதை கிடைக்கும் அங்கீகாரம் கிடைக்கும் கௌரவம் ஏற்படும் சூரியன் சரியாக இருக்கும் பொழுது எல்லாமே உங்களுக்கு மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பார் சூரிய நமஸ்காரம் மட்டும் பண்ணிடுங்க வேற ஒண்ணு வேணா காலை எழுந்திரிச்சு சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு உங்க வேலையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க நிறைய மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்க சூரியன் உங்களுக்கு பக்கபலமா இருக்கார் அதே போல பொருளாதார வரவுலையும் நல்லா இருக்கு இழப்பு இல்லாம பாத்துக்குவார் பொருளாதார இழப்ப செய்யாம பாத்துக்குவார் பொருளாதாரம் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி குடுக்கறது ரொம்ப சிறப்பான ஒண்ணுங்க உறவினர்கள் முன்னாடி தலை நிமிர்ந்து நிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் இது வரைக்கும் எந்தெந்த இடத்துல அவமானப்பட்டு கஷ்டப்பட்டீங்களோ அந்த இடத்துல இப்ப நிமிர்ந்து நிக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் நிதானமாக மட்டும் இருங்க அது மட்டும் செய்தாலே போதும் பொறுமை ரொம்ப முக்கியம் ரொம்ப பொறுமையா இருந்துருங்க ஒண்ணு வேண்டாம் இயற்கையா எல்லாமே நடக்கும் இயற்கையானதாகவே எல்லாமே செயல்படும் பொழுது உங்களுக்கு எந்த வித பிரச்சனையுமே வராதுங்க எல்லாமே இருக்கும் துணிந்து செயல்பட்டால் மட்டும் போதும் நிதானமாக புனி துணிந்து செயல்படுங்கள் மாறுதல் உங்களுக்கானதா இருக்குதுங்க அடுத்தது புதன் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாம இருக்காருங்க புதன் உங்களுக்கு சரியில்லாம இருக்காருன்னா என்ன பண்ணுவோம் பெரிய வந்து பிரச்சனை எதுவும் கிடையாது இருந்தாலும் அப்பப்போ உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரே டென்ஷன் மூளை யோசிக்கும் பொழுது தேவையில்லாத சிந்தனைகள் பழைய வழிகளை திருப்பி திருப்பி கொடுத்துக்கிட்டே இருக்கும் பழைய நினச்சி பார்த்துட்டே இருப்பீங்க எப்போ பார்த்தாலும் அவன் அதை பண்ணான் இவன் இதை பண்ணா என்னை ஏமாற்றிட்டாங்க அதை பண்ணிட்டாங்கன்னு உங்களுக்கு தேவையில்லாத சிந்தனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது புதன் சரியில்லைனா இந்த மாதிரி பிரச்சனை வரும் அதே போல் ஏதாவது வேலை செய்ய போகிறோன்னா அதுக்கு சரியான முறையாக உங்களுக்கு யோசிக்க தெரியாமல் போகும் செய்தால் சரியாக இருக்குமா இருக்காதான்ற யோசனையே புரியாது இதையெல்லாம் கொஞ்சம் நிதானமாக நீங்கள் யோசித்து செயல்பட்டிங்கன்னா புதனால் எதுவும் பெரிய பிரச்சனை கிடையாதுங்க நிதானம் வேணும் நிதானமாக செஞ்சுருங்க அமைதியாக செய்யுங்க எடுத்தங்கவுத்துன்னு எதுவும் முடிவு பண்ணாதீங்க ஏன்னா புதன் உங்களுக்கு இப்படி இருக்கும் பொழுது தெளிவு கிடைக்காமல் இருக்கும் சிந்தனையில் அறிவு தெளிவு கிடைக்காமல் இருக்கும் அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க பரவாயில்ல இருந்தாலும் உங்களுக்கு குரு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது புதனால் பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாது ஓரளவு பிரச்சனை வரா மாதிரி இருந்தாலும் அதை சரி பண்ணிக்க முயற்சி பண்ணுங்கள் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் எந்த இடத்துல வராருன்னா உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வராருங்க சனி பகவான் உங்களுக்கு நிறைய நல்லதை செய்ய வராருங்க நிறைய லாபம் ஈட்டி கொடுப்பாரு பொருளாதாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும் எந்த தொழில் செய்தாலும் வெற்றி தாங்க இப்போ குருவும் சனியும் உங்களுக்கு சரியா இருக்குது சூரியனும் சரியாக இருக்குது அப்போ என்ன வாழ்க்கையில் மாற்றத்தை இப்போ ஏற்படுத்துறதுக்கான காலம் வந்துருச்சுன்னு அர்த்தம் பெரிய கிரகங்கள் எல்லாம் ஒற்றுமையாக ஒன்றா செயல்படும் பொழுது உங்களுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும் சின்ன கிரகங்கள் சரி இல்லைனாலும் அது பெரிய மாற்றத்தை ஒன்று உங்களுக்கு வந்து பெரிய கஷ்டத்தையோ துன்பத்தையோ ஏற்படுத்தாது இது நல்லா இருக்கு இது எல்லாமே இப்போ உங்களுக்கு வந்து குருவும் நல்லா இருக்கு சூரியனும் இருக்கு சனி பகவானும் நல்லா இருக்கு இது எல்லாமே உங்களுக்கு எப்படி வருதுன்னா அப்படியே கோல்டு மாதிரி வருது இந்த நீங்கள் இந்த காலகட்டத்தை நீங்கள் அப்படியே பயன்படுத்திக்கணும் எந்த வித அமைப்பும் மாற்றாமல் அப்படியே பயன்படுத்திக்கிட்டு இதுலேயே நேர்கா போயிட்டே இருந்துட்டிங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாங்க வருங்காலங்களுக்கு இப்போ பாதை போட்டு கொடுக்குறீங்கன்னு அர்த்தம் இப்போ நீங்கள் சேமித்து வைக்கும் பணம் தான் கடைசி வரைக்கும் வரப்போகிற காலகட்டம் இந்த பொருளாதாரம் தான் இன்னும் குறிப்பிட்டது ஒரு பதினைந்து ஆண்டு காலத்துக்கு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருளாதாரமாக இருக்குது இப்போ இதை விரயமோவோ இல்லை தேவையில்லாமல் செலவோ பண்ணிட்டீங்கன்னா இன்னும் பதினைந்து ஆண்டு காலத்துக்கு ஒரு கவலையும் கஷ்டமும் இருந்துகிட்டே இருக்கும் அதனால் தான் இதை நீங்கள் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க பொருளாதாரத்தை நல்லா பயன்படுத்திக்கோங்க விரயத்தை ஏற்படுத்திக்கவே ஏற்படுத்திக்காதீங்க ரொம்ப சிக்கனமாக இருங்க வரக்கூடிய காலகட்டம் சரியில்லாத அமைப்பில் இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஈடு கொடுக்கும் அதனால தான் பொருளாதாரம் மட்டும் கெட்டிமா பிடிச்சி வச்சுக்கோங்க எந்த வித சூழ்நிலையும் எதற்கும் நீங்கள் வந்து கொடுத்துறாதீங்க இது ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இருக்கிறீங்க நல்ல மாற்றத்திற்கான காலகட்டம் நல்லா இருக்குங்க சனி பகவான் நிறைய நல்ல பலன்களை கொடுக்குறாரு கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க சனி வந்து எப்படின்னா கொடுக்கும் பொழுது நிறைய கொடுப்பார் எடுக்கும் போது அதே அளவுக்கு எடுப்பார் அதனால் நியாயமாக நீங்கள் இருந்துட்டீங்கன்னா எடுக்கவே மாட்டார் தைரியமாக இருக்கலாம் நியாயமாக இருங்க சரியாக இருங்க அப்போ உங்களுக்கு வெற்றி உங்களுக்கு தான் எப்போயும் நீங்கள் அதை போல தான் இன்றைய வரைக்கும் செயல்படுறவங்க இருந்தாலும் என்னால் ஏதாவது சொல்லணும்னா நான் சொல்லி வைக்கிறது இதுதான் சரியாக இருந்துருங்க சனி பகவான் சனி பகவான் எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டார் உங்களுக்கு இந்த வாட்டி உங்களுக்கு நல்ல இடத்துல வந்து நிறைய நல்ல பலன்களை கொடுக்குறாருங்க அமோகமாக இருக்கிறார் வெற்றி மேலே வெற்றி தான் இதை நீங்கள் பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் இருக்குது அடுத்தது பாத்தீங்கன்னா ராகுக்கு எது ஒரு அளவுக்கு உங்களுக்கு பலன் கம்மியாக கொடுக்குறாங்க பலன் சரியான இடத்துல இல்லை ராகு உங்களுக்கு தைரியத்தை குறைக்கிறார் தைரியத்தை குறைக்க போகிறார் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தலான்னு பார்க்குறாரு நீங்கள் அதுக்கெல்லாம் விட்டு கொடுக்கவே கொடுக்காதீங்க ஏன்னா சரியான அமைப்பில் இருந்தால் மட்டும்தாங்க புதனும் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறது ராகுவும் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா மனக்குழப்பங்கள் வளர நிறைய வ வந்து தெளிவில்லாமல் இருக்கும் குழப்பம் ஏற்படுத்தி விட்டுருவாங்க அதனால அதற்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க சரியாக இருந்துக்கோங்க கேதுவால் பகை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது இருந்து உங்ககிட்ட அவங்க உங்ககிட்ட பொருளாதார மேம்பாடு இருக்குது நல்ல மேம் மேன்மையாக இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சிட்டாலே உங்கள்கிட்ட தன்னால் வந்து தேடி வருவாங்க நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு பகையாக மரத்துக்கு வாய்ப்பு இருக்குது எப்படியாவது சமாதானமாக சொல்லி அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் பொருளாதாரம் இல்லைன்னு டக்குன்னு சொல்லாதீங்க பொறுமையாக சொல்லுங்கள் இதுதான் என் பிரச்சனை இதெல்லாம் இருக்குது என்னால் தர முடியாதுன்னு உங்கள் சூழ்நிலையை சொல்லுங்கள் அதுக்கு மேலே அவங்க பகையாக போனாங்கன்னா இறைவன் மேலே பாரத்தை போங்க ஒன்றும் பண்ண முடியாது ஓரளவுக்கு சொல்லுங்கள் புரிய வச்சுட்டிங்கன்னா நல்லது கோபமாக எதையே சொல்லிடாதீங்க பகையை வளர்த்துக்காதீங்க அரவணைச்சி போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் அமைதியாக போயிடுங்க எல்லா இடத்துலையும் பகையை அவ்வளோ உருவாகாது இருக்கக்கூடிய பகையை திருப்பி தலை தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஜாகிரதையாக எடுத்துக்கிட்டால் மட்டும் போதும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது நல்லது நடக்கும் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் தாங்க ரிஷப் ராசிக்காரர்கள் இருக்கிறீங்க இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வருங்காலங்கள் சிறப்பான காலமாக இருக்கு